நல்லெண்ணெய் மருத்துவம். 4 சொட்டு நல்லெண்ணெயை எடுத்து சிறுநீரில் விட்டு பாருங்கள். அடுத்த கணத்தில் தெரிய வரும் அதிர்ச்சி. பொதுவாக நம்முடைய உடலில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இரத்த பரிசோதனை அல்லது சிறுநீர் பரிசோதனை செய்து பார்த்து டாக்டர் கூறுவதை கேட்டு நம்முடைய பிரச்சனையை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆனால் நம்முடைய சித்தர்கள் எந்த ஒரு டாக்டரின் துணையுமின்றி அவர்களுடைய சிறுநீரை அவர்களாகவே சோதனை செய்து என்ன வியாதி இருக்கிறது என்று கண்டுபிடித்து விடுவார்கள். சித்தர்கள் சிறுநீரை பரிசோதித்து பார்க்கும் முறை அவ்வளவு கஷ்டமானது கிடையாது. அந்த முறையை பயன்படுத்தி நாமே நம்முடைய சிறுநீரை சோதனை செய்து தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய உடலில் உண்டாகும் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றும் தான் காரணம் என்று ஆரம்பத்திலேயே நம் முன்னோர்கள் கூறி சென்றுள்ளனர். அதில் எந்த ஒன்றும் நம்முடைய உடலில் அதிகமாக இருக்கிறது என தெரிந்து கொண்டாலே போதும், அதை நாம் குணப்படுத்த முடியும். இதைத்தான் நம்முடைய சித்தர்கள் சிறுநீர் பரிசோதனை மூலம் கண்டுபிடித்தனர். இந்த மூன்றும் சிறுநீரில் எந்த அளவுக்கு உள்ளது என்பதை வைத்து நோயை குணப்படுத்தியுள்ளனர். காலையில் எழுந்ததும் சிறுநீரை ஒரு தெளிவான கண்ணாடி டம்ளரில் எடுத்து அதில் 4 சொட்டு நல்லெண்ணெயை விட்டு சிறிது நேரம் கழித்து பாருங்கள். அறிவியல் ரீதியாக என்ன நடக்கிறது இங்கு? அந்த எண்ணெய் துளி சிறுநீரின் மேல் கயிறு போல நெளிந்து காணப்பட்டால் உடலில் வாதம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்று பொருள். அதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கையாக அதை குணப்படுத்த பார்க்க வேண்டும். அதுவே மோதிரம் போல் வட்ட வடிவில் அல்லது கோள வடிவில் இருந்தால் உங்களுக்கு பித்த நோய் இருப்பதாக பொருள். சிறுநீரின் மேல் எண்ணெய் முத்து போல் அங்கொன்று இங்கொன்றாக நின்று கொண்டிருந்தால் கபம் அதிகமாக இருக்கிறது என்று பொருள். அதேபோல் எண்ணெய் துளி மிக வேகமாக சிறுநீருக்குள் பரவினால் நோய் விரைவில் குணமடையும் என்பதாக பொருள். எண்ணெய் துளி அப்படியே இருந்தால் நோய் குணமாக தாமதமாகும். உடனடியாக அதை குறைக்க நடவடிக்கை எடுப்பது நல்லது. அதுவே எண்ணெய் துளி சிதறினாலோ சிறுநீருக்குள் அமிழ்ந்து விட்டாலோ நோயை குணப்படுத்த முடியாது, மிகவும் சிரமமான நிலை என்று அர்த்தம்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு அற்புதமான ஒரு புனிதமான நாள். ஜீவ அமிர்தம் என்ற ஒரு அற்புதமான நூலை என் கையில் வைத்திருக்கின்றேன். எண்ணற்ற ஜீவ சமாதி உள்ளவர்களையும் பெரிய பெரிய மகான்களை பற்றி அற்புதமாக சொல்லியிருக்கின்றது. பரந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு 300 குடங்களில் நிறைத்து வைத்தார். குறவர்களெல்லாம் காய்ச்சி கடைந்து எடுத்து அளித்தேன் அந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடயமென்று அலைவரோ என்று கைவல்ய நவநீதத்தில் நாராயண தாண்டேஸ்வர சுவாமிகள் பேசுவார். அது ஒரு பெரிய ஞானம்ங்கிறது, வேதாந்தம் அல்லது இந்த பக்தி என்பது பெரிய பாற்கடல் போன்றது. அதை நல்லா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நமக்கு குடிக்கக்கூடிய இதமான சூட்டில் ஒரு 300 குடங்களில் காய்ச்சி பக்குவமாக வைத்திருக்கிறேன். அதை சாப்பிட்டா அதுக்கு பசி இருக்காது, அதுக்கப்புறம் வேறு எதையும் தேவை இருக்காது என்று அவர்கள் சொல்வார்கள். அதுபோல் இந்த நூலை படித்தால் இந்த ஆன்மீக உலகின் அத்துணை அணுக்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எளிதில் உங்களுக்கு தூண்டா மணி விளக்குக்கும் ஒரு தூண்டுகோல் வேணும். அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் சித்தர்கள் பால் அன்புடையவர்களாகவும் மகான்கள் பால் பக்தி உடையவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் குருவருளும் திருவருளும் கொலிவிருக்கக்கூடிய இந்த ஜீவ அமிர்தத்தை படித்தால் மகான்கள் உங்கள் கூடவே துணை இருப்பார்கள் என்பதை மட்டும் நான் பதிவு செய்கிறேன். நன்றிகள், வணக்கங்கள். வாழ்க வளர்க.
சந்தா தொடர்புக்கு 91 76 56 47 23.